என்ன தம்பி போதுமா? நல்லா இருக்காடா? ஏன்டா உன் தலை இப்படி இருக்கு பையா? உன் தலை ஏன் இப்படி இருக்கு? ம் நான் தொடுறேன்னா என்னை சீர்றான் அப்படிங்கிறான். பாலம் பாலமா மண்டையில இருக்க முடியெல்லாம் புடுங்கிச்சு. மூக்கும் ஆளையும் போய். என்னை தாளாட்ட வருவாளோ, என்னை பூமஞ்சம் தருவாளோ, தங்கத்தேராட்டம் வருவாளோ, இல்லையே மாற்றம் தருவாளோ, தத்தளிக்கும் மனமே தத்தி வருவாளோ, முத்து இதழ் முத்தம் ஒன்று தருவாளோ. கொஞ்சம் பொறு கொலுசொலி கேட்கிறதே. என்னப்பா தம்பி ஓகேவா? மஞ்சக்கண்ணு எங்க சிஸ்டர்? நோபடி தெரியலையே எனக்கும். நீங்க உங்களை மாதிரி தானே நானும் இருக்கேன். எனக்கு மட்டும் யாராவது சொல்லிட்டா போனாங்க வரமாட்டேன்னு. வருவாங்க வருவாங்க. சேனல் மானிட்டைசிங் ஆகுன்ற நம்பிக்கையே. ஏய் அடப்பாவி, அதுலயே சுசு போய் வச்சுட்டு போறான் சிஸ்டர் கிண்ணத்துல. ஆ ம் மார்க் பண்றானா? நைட்டு ஃபுல்லா ரெயின் இங்க. அப்படியா? ஓ, இங்கெல்லாம் பெய்யல, வெயில் கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ ஆமா, மார்க் பண்ணிட்டு போறானா இடத்த. அதுக்கு தட்டிலே மோண்டு வச்சுட்டு போயிட்டான். இங்க பாருங்க.
சை, தட்ட ஆசிட் ஊத்தி தான் கழுவணும் இப்போ. இந்த பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு என்ன பண்றது ஒண்ணும் புரியல. பையனும் பொண்ணும் திட்டுறாங்க, இதுக்கு சோறே போடாத. Now no rain sister. இவனுக்கு குடுக்காத ஃபுட்டே இவனுக்கு குடுக்காத அப்படின்னு திட்டுறாங்க. நான் அதுங்கள மீறி குடுத்தா இவன் என் விட்டா என் மூஞ்சில அடிச்சுட்டு போவான் போல இருக்கு மூத்திரத்த. சேட்ட. வாழுத்தனம். முருங்க மரம் இருக்கு அங்க. முருங்கீரை கேட்டா தருவாங்களா? தரமாட்டாங்க. கடைங்கள்ல முருங்கீரையே வரல. என்னைக்கு பெங்களூர் போற நீங்க? லைவ் போடுறதுக்கு ஒரு பத்து வீடியோ போட்டு போயிடலாம் போல இருக்கு. யாரையுமே காணுமே. என்ன?